வானொலியின் அறிவிப்பு. வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டுள்ளது. இது மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்காக நகரக்கூடும். இதன் விளைவாக அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு நாகப்பட்டினம், கடலூர் உள்ளிட்ட கடலோரப் பகுதிகளில் பலத்த அல்லது மிக பலத்த மழை பெய்யக்கூடும் என்ற அபாய அறிவிப்பு. ஐப்பசி மாதம் மாலை நேரத்தில் வளவனாறு என்றொரு ஆற்றின் வடகரையில் நின்று வடக்கே பார்த்த மருதனுக்கு திக்கென்றது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பச்சை பசேல் என்று வயல்வெளிகளும் அதன் ஒரு புறமாக தீவு போல் அடர்ந்த பச்சையில் ஊர்க்குடியிருப்பு. கடன் வாங்கி விதையிட்டு உரம் போட்டு வளர்க்கின்ற செடிகள் எல்லாம் இந்த நாலு நாள் பெய்த மழையால் குளமாய் காட்சியளிக்கிறது. இன்னும் ஒரு நாள் சென்றாலுமே பயிர்கள் அழிந்துவிடும். மக்களுக்கும் பெருத்த நஷ்டம்.